சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு அதிரடி அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ரேஷன் கடையில் பொருட்கள் போட்டுட்ருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த பொருட்களோட எடையில் மாற்றம் வந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அண்ட் அது அமலுக்கும் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்னன்னா, ரேஷன் அட்டை வந்து ரத்தாக போகுது, பொருட்கள் ரேஷன் அட்டைக்கு கிடைக்காது, இதை நீங்கள் செய்யலை அப்படின்னா அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு அறிவிப்புகளும் என்ன அப்படின்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டை அப்படின்னா அனைத்து பொருட்களும் மலிவான விலையிலும் இலவசமாகவும் நிறைய சலுகைகளுடனும் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றது அனைவருக்கும் தெரிந்ததே. இந்த நிலையில் ரேஷன் கடையில் போடக்கூடிய அரிசி மற்றும் கோதுமை, அதாவது அரிசி ஒரு 3 கிலோ போடுறாங்க அப்படின்னா அதில் 2 கிலோ கோதுமை வந்து வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இதில் தான் இப்போ மாற்றம் செஞ்சு சம அளவில் ரெண்டுத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அரிசி மற்றும் கோதுமை ரெண்டுத்தையும் 2.5 கிலோ அதே எடையில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவே நீங்கள் அந்தியோதயா அட்டையாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 கிலோ அரிசியுடன் 14 கிலோ கோதுமை வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 18 கிலோ அரிசியுடன் 17 கிலோ கோதுமை வந்து கட்டாயமாக கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கும் வந்துருச்சு அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் கோதுமை அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு இது ஒரு சூப்பரான குட் நியூஸ். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்ன, ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே eKYC complete பண்ணியிருக்கணும் அப்படின்னு நவம்பர் 30ஆம் தேதி வரையும் வந்து கால அவகாசத்தை நீட்டிச்சிருந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதி வரையும் கால அவகாசம் நீட்டிச்சிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே உங்களோட eKYC complete பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மேலே உங்களுக்கு ரேஷன் கடையில் வழங்கப்படக்கூடிய ரேஷன் பொருட்கள், அதுக்கப்புறம் ரேஷன் அட்டைக்குன்னு சில சலுகைகள்லாம் கொடுத்துருப்பாங்க, அரசோட உதவிகள்லாம் கிடச்சிட்ருக்கோம், அவை அனைத்தும் முற்றிலும் தடைப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் இன்னும் KYC complete பண்ணல அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ரேஷன் கடை இல்லைன்னா ஆன்லைன் மையத்திற்கு சென்று குடும்ப அட்டையை அப்டேட் செய்து கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் போகும்போது என்னென்ன கொண்டு போகணும் ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்கள் ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய அனைவரோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களோட, அதாவது தலைவர்னு சொல்லி அந்த ரேஷன் அட்டைக்கு இருப்பாங்க, அவங்களோட மொபைல் நம்பரை வந்து கட்டாயமாக எடுத்துகிட்டு போங்க. அதே தான் நீங்கள் ஆதார் அட்டைக்கும் வந்து கொடுத்துருப்பீங்க. ஸோ அதை கட்டாயம் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ரேஷன் கடை இல்லைன்னா இ சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்கள் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களோட ரேஷன் அட்டை கட்டாயமாக ரத்தாயிடும், அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.